அவரோடு இணைந்து பாடுவதில் பெருமை கொள்கிறேன். அவர் வந்து சாதாரணமாக வந்து சொல்ல முடியாது, ஒரு பெரிய நடன கலைஞர். அவரோட நடன விழாவுக்கெல்லாம் என்னை இன்வைட் பண்ணியிருக்காரு. நானும் கூடலாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். மகாபலிபுரம் வரைக்கும் கடற்கரை கடற்கரை நடனம். அதனால வந்து இந்த ரொம்ப நாள் இல்லை, நிறைய இடத்துல பாடியிருக்கோம் சேர்ந்து. ஆனால் இந்த ஸ்டூடியோவில் இப்போ முதல் தடவை பாடுறோம்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சின்ன இது அந்த கால பாடல் ஒன்று எடுத்து பாடலாம்னு சொன்னார்.
ஏன் பாட்டை நிறுத்திவிட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே.
டெஃபினட்டாக ஏமாற்ற மாட்டோம் கரண், உங்களுக்காகவே நான் வந்திருக்கேன்னு தெரியும்.
பாடு முரளி, பாடு.
Okay, start. ஒரு டிஃப்ரெண்ட்டான வாய்ஸ் நமது டிஎம்எஸ் ஐயா பாடும். சுசீலாம்மா இப்போ தான் தொண்ணூறு வயசு, தொண்ணூறாவது பிறந்தநாளை கொண்டாடினார்கள். டிஎம்எஸ் ஐயா ஒன் ஜீரோ ஒன் அவரோட டிஎம்எஸ் பிறந்தநாள் விழாக்கெல்லாம் பாடியிருக்கேன் சபாவில். இப்போது டிஎம்எஸ் சுசீலா அன்று பாடிய பாடல் இன்று உங்களுக்காக கரண் ஸ்டுடியோவில் நான் பாட வந்துள்ளேன். Ravi Shekar with பிரகாஷ். பிரகாஷ் பிரகாஷ். நாணமோ இன்னும் நாணமோ, இந்த ஜாடை நாடகம் என்ன, அந்த பார்வை கூறுவதென்ன, நாணமோ நாணமோ
நாணமோ இன்னும் நாணமோ, தன்னை நாடும் காதலர் முன்னே திருநாளை தேடிடும் பெண்மை நாணமோ நாணமோ.
நாணமோ இன்னும் நாணமோ, இந்த ஜாடை பாடகம் என்ன, அந்த பார்வை கூறுவதென்ன, நாணமோ. தோட்டத்து பூவினில் இல்லாதது ஒரு ஏட்டிலும் பாட்டிலும் சொல்லாதது. தோட்டத்து பூவினில் இல்லாதது ஒரு ஏட்டிலும் பாட்டிலும் சொல்லாதது. ஆடையில் ஆடுது வாடையில் வாடு ஆனந்த வெள்ளத்தில் நீராடுது. அது எது?
அவர் கண்களில் காணாதது, அது காலங்கள் மாறினும் மாறாதது. ஆடவர் கண்களில் காணாதது, அது காலங்கள் மாறினும் மாறாதது. காதலன் பெண்ணிடம் தேடுவது, காதலி கண்களை மூடுவது, அது எது? நாணமோ இன்னும் நாணமோ, தன்னை நாடும் காதலன் முன்னே திருநாளை தேடிடும் பெண்மை நாணமோ நாணமோ.
புரட்சி தலைவர் நமது எம்ஜிஆர் திரைப்பட பாடல் நான் சொல்லிட்டு இருந்தேன் எனக்கு அதை பாடுவோன்னு. டக்குன்னு உடனே அந்த பாட்டை சூஸ் பண்ணி கொடுத்தாரு. Thank you Prakash. And this is Ravi Shekar with Prakash.
மாலை காற்றினில் உண்டாவது மலர் மஞ்சத்திலே மலர் செண்டாவது. மாலை காற்றினில் உண்டாவது மலர் மஞ்சத்திலே மலர் செண்டாவது. காலை நீரினில் ஆடிடும் வேளை காதலன் எண்ணத்தில் தீரானது, அது எது?
உண்டால் மயக்கம் கொள்ளாதது, அது உண்ணாத நெஞ்சுக்கு முள்ளாவது. உண்டால் மயக்கம் கொள்ளாதது, அது உண்ணாத நெஞ்சுக்கு முள்ளாவது. நாளுக்கு நாள் மனம் வாடுவது, ஞானியின் கண்களும் தேடுவது, அது எது? நாணமோ இன்னும் நாணமோ, இந்த ஜாடை நாடகம் என்ன? அந்த பார்வை கூறுவதென்ன? நாணமோ நாணமோ.
நாணமோ இன்னும் நாணமோ, தன்னை நாடும் காதலன் முன்னே திருநாளை தேடிடும் பெண்மை நாணமோ நாணமோ.
ஆஹா, ஓஹோ. Thank you.